நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
ஏ பெரிய பொண்ணு பார்த்துடி.
தண்ணி வேற ரொம்ப ஜில்லுன்னு இருக்குடி மலரு.
இப்போ மட்டும் நீ ஆடுறத நிப்பாட்டலை, உன்னை அப்படியே தண்ணிக்குள்ளே முக்கி வச்சிருவேன் பார்த்துக்கோ.
அடியே போடி சோடா புட்டி. நல்ல ஜில்லுன்னு தண்ணி, நல்லா காற்று, இதில் ஆடிக்கிட்டே குளிச்சாதானே நல்லாயிருக்கும். நீ என்னடானா இப்படி சொல்கிறவ? பேசாம போடி சுக்கி.
நான் தள்ளி போகிறேன்ப்பா, விட்டா தலையெல்லாம் நனைச்சி விட்ருவா. ஏ மலரு அங்கிட்டு போகாதடி, ஆள் அதிகம். ஆ ஆ, நான் பார்த்துக்கிறேன். சொல்கிறதே கேட்க மாட்டாளே இந்த மலரு. அடியே மலரு, அங்கிட்டு ஆள் அதிகம்டி.
ஏன் மலரு இங்கிட்டு வா.
டேய் சிவா, உன்னை பத்தி சுக்கி கிட்ட பேசியிருக்கேன்.
என்ன பத்தியா? அப்படி என்னடா சொன்ன?
எல்லாம் மலர் விஷயமாதான்.
அட பாவி, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? அப்படியே போய் மலர்கிட்ட போட்டு கொடுக்க போறா. டேய் என்னடா சொல்ற?
ஆமாண்டா சிவா, சுக்கி கிட்ட உன்னை பத்தி பேசியிருக்கேன். அப்பப்போ உன்னை பத்தி மலர்கிட்டயும் சொல்ல சொல்லியிருக்கேன். கண்டிப்பா சுக்கி பேசியிருப்பா. அப்ப தானடா மலர் மனசுல நீ இருக்கியான்னு தெரியும். அதனாலதான் சுக்கி கிட்ட பேச சொன்னேன்.
இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா. ஃப்ரெண்டுக்கும் மேலே ஒரு படி வேலை பார்த்துட்ட. Thanks மச்சான்.
என்னடா புரோக்கர்னு சொல்றியா?
அதை வேற என் வாயால சொல்லணுமா லூசு பயலே.
ஏ மலரு வாடி.
ஆமா, அங்க என்ன நடக்குது? அது சுக்கியோட வாய்ஸ் தானே?
ஆமாடா சிவா, அந்த கம்மாயில இருந்தா வாய் சவுண்டு கேக்குது. எது பிரச்சனையோ என்னமோ தெரியல, வா போய் பார்க்கலாம்.
ஏ மலரு,
சரி வாடா போலாம்.
ஏ மலரு, யாராச்சும் வாங்க. மலர் முங்கிட்டா, யாராவது வாங்க.
அடியே மலரு. ஆமா மலர் தான்.
ஆ ஆ என்னை காப்பாத்துங்க.
ஏ மலரு.
ஆ ஆ என்னை காப்பாத்துங்க. சிவா எப்படியாவது மலரை காப்பாத்து. ஐயோ அவங்க வீட்டுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
அச்சோ மலரு, நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாரு. ஏய் ஏய் லூசு, வாயை மூடு. மலரு.
ஏ சுக்கி வா, கரைக்கு போலாம்.
ம், மலரு
சிவா கூப்பிட்டு வருவான்.
என் என் என்னை விடுங்க.
ஏ மலரு, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சா? விட்டா இப்படியே தண்ணிக்குள்ளேயே போயிருவ.
பரவாயில்ல விடுங்க.
ஏய் லூசு, உனக்கு என்னாச்சு?
ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. கரைக்கு வந்து அசிங்கமாக போயிடும். என்னை இப்படியே விட்டுருங்க.
ஓ I'm I'm sorry மலரு. நீ தண்ணிக்குள்ளே மூழ்குனதை பார்த்ததும் எனக்கு என்ன பண்ணன்னு தெரியல. I'm so sorry மலரு.
ஏ மலரு வாடி.
என்னடா ஆச்சு சிவா?
ஆ ஒன்றும் இல்லை ராம், நீங்கள் போங்க, நான் மலரை கூட்டிகிட்டு வரேன்.
டேய் வாடா.
இவன் ஒருத்தன் சொல்கிறதையே கேட்க மாட்டான். டேய் போங்கடா, நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறேன்ல.
ம் சரி.
மலரு, அவங்க எல்லாரும் போயிட்டாங்க. நான் மேலே போய் உனக்கு டவலை தூக்கி போடுறேன், சரியா?
ம் சரி. என் மானமே போச்சு. இதுக்கு தான் இங்கே வரக்கூடாதுன்னு சொன்னேன். இவளுகளால் தான் இங்கே வந்து இந்த நிலைமை ஆயிடுச்சு. வீட்டுக்கு தெரிஞ்சால் நான் என்ன பண்ணுறது?
மலரு பிடிச்சுக்கோ. ஏ மலரு, என்னாச்சு? என்னை பாரு.
என்னால் உங்களை பார்க்க முடியலை. ப்ளீஸ் சிவா, தயவு செஞ்சு போயிருங்க.
ஏய் ஏண்டி இப்படிலாம் பேசுகிற? இந்த மாதிரி பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாத மலரு.
ப்ளீஸ் சிவா, தயவு செஞ்சு போங்க.
சரி சரி அமைதியாரு, அழுகாத. சுக்கி எல்லாரும் வராங்க. மலரு உனக்கு ஒன்றும் இல்லையே?
நீ நல்லா தானே இருக்க? எனக்கு ஒன்றும் இல்லை சுக்கி, நான் வீட்டுக்கு போகணும். ரொம்ப thanks Siva. சரியான டைமுக்கு நீ மட்டும் வரலைன்னா என்ன ஆயிருக்கும்? எங்களால் மலர் வீட்டுக்கு பதில் சொல்லியிருக்கவே முடியாது. ரொம்ப நன்றி.
பரவாயில்ல சுக்கி.
நான் வீட்டுக்கு போகணும்.
என்னாச்சுடா சிவா? ஏன் மலர் பயந்து போன மாதிரி இருக்கா?
மலரு, உனக்கு ஒன்றும் ஆகலடி. நான் வீட்டுக்கு போகணும். நீ வரையா இல்லையா? சரி சரி வா.
இவ எதுக்கு இவ்வளோ கோவப்படுறா? என்னடி ஆச்சு மலர் உனக்கு? உடஞ்சி போன டேப் ரெக்கார்டு மாதிரி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க. சிவாவுக்கு ஒரு நன்றி கூட சொல்லலை.
நான் வீட்டுக்கு போகணும். சரி சிவா, நாளைக்கு பார்க்கலாம்.
ஏ மலரு, மலரு.
என்னடா ஆச்சு மச்சான்?
டேய் ராம், அது அது வந்து அவ
அதைத்தான் கேட்குறேன், என்ன ஆச்சு? நீ அவளை காப்பாத்த தானே செஞ்ச? ஏதோ தப்பு பண்ண மாதிரி இப்படி கோவிச்சுக்கிட்டு போறா?
அட மரமண்ட பயலே, அவளை காப்பாற்றும் போது தண்ணியிலே டவல் போயிருச்சு. அதனால தான் அவள் அப்படி இருக்கா. இதை எப்படி நான் உன்கிட்ட சொல்கிறது?
என்னடா ஆச்சு?
டேய் ஒன்றும் இல்லை, வா போகலாம்.
ஏதோ நடந்திருக்கு, ஆனா சொல்ல மாட்டேங்கிற.
அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, நீ ஃபஸ்ட்டு நடைய கட்டு. மலரு, எப்போ நான் உன்னை தொட்டு காப்பாற்றணும்? அதுவும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில். இதுக்கப்புறம் நீ தான் என் பொண்டாட்டி. இதை யாராலையும் மாற்ற முடியாது.
சரி வாடா போலாம்.
இவளுக்கு என்னதான் ஆச்சு? என் மலர் நில்லுடி. ஆ என்னடி? ஆமாம், உனக்கு என்னதான் ஆச்சு? ஆ அது ஒன் ஒன்றும் இல்லையே.
சிவா உன்னை காப்பாற்றினதுலேருந்து உன் முகமே சரியில்லை.
அவன் உன்னை காப்பாற்ற தானடி செஞ்சான். அவனுக்கு ஒரு நன்றி கூட சொல்லாமல் நீ பாட்டு வந்துக்கிட்டே இருக்க. அவனோட முகத்தை பார்த்து கூட பேச மாட்டேன்ட்ட. அப்படி என்னடி உனக்கு கோபம்? அவன் உன்னோட உயிரை காப்பாற்றிருக்கான். ஆனால் நீ என்ன பண்ண? சிவா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் மூஞ்சியை திருப்பிக்கிட்டு வர. இவகிட்ட நான் எப்படி சொல்கிறது? சிவா எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்கான். ஆனால் அவனோட முகத்தை பார்க்குறதுக்கு என்னால் முடியலை. சிவா என்னை காப்பாற்றும் போது டவல் துணி தண்ணியிலேயே போயிருச்சு. ஒரு பொண்ணா என்னால் எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? சிவா அந்த நிலமையில என்ன என்ன அதனால தான் அவனோட முகத்தை என்னால் பார்த்து பேச முடியல. அடியே, உன்னைய தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நீ என்னடி பொம்மை மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க? வாயை திறந்து ஏதாவது சொல்லேண்டி.
அது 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 வந்து அது வந்து சுக்கி, அது அது அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. தண்ணிக்குள்ளே முங்குனதும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சுக்கி. பயத்துலேயும் பதட்டத்துலேயும் தான் வந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் மலரு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. சிவா ரொம்ப நல்ல பையன்தான். சிவா அவனோட உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் தண்ணிக்குள்ளே முங்கி உன்னை காப்பாற்றினான். அதை மட்டும் என்றைக்கும் மறந்துடாத. ம் சரிடி சுக்கி. என்னோட நிலமையில நீ இருந்தாலும் இப்படி தாண்டி சுக்கி நினச்சிருப்ப. இதுக்கப்புறம் நான் எப்படி சிவாவை பார்க்க போகிறேன்? அவனை பார்த்தா எனக்கு இந்த நினப்பு தான் வரும்.
ச்சே, நான் ஏன் இப்படி பண்ணேன்? மலரு எந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பானே தெரியல. பாவம் தானே அவளும். எனக்கு அந்த டைம் அவளை காப்பாற்றணும்னு மட்டும்தான் தோணுச்சு. I am so sorry Malaru, but I love you D, I love you so much. இனிமே என்னோட லைஃப்பில் நீ மட்டும்தான். இதுக்கப்புறம் நான் உன்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்க போகிறதே இல்லை. மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக உன்னை விட்டேன். உசுருக்குள் கோயில் கட்டி அங்கு கொலு வச்சு கொண்டாடினே. மழை பேஞ்சாதானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம்தான். பாத மேல பூத்தி இருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்து இருப்பேன். I love you Malaru, I love you so much.
டேய் தம்பி.
ஆ அக்கா.
என்னடா ஆச்சு உனக்கு? வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்படியே உட்காந்துருக்க.
அது ஒன்றும் இல்லைக்கா.
ஏன் தம்பியை பற்றி எனக்கு தெரியாதா? என்னன்னு சொல்லு சிவா. டியூட்டிக்கு வேற கிளம்பலை. ஏதோ ஒரு திருடனையோ யாரையோ பிடிக்கணும்னு சொன்னேன், அதை நினச்சி டென்ஷனாக இருக்கியா?
அப்படிலாம் இல்லைக்கா.
என்ன அக்காவும் தம்பியும் மீட்டிங் போடுற மாதிரி இருக்கு?
வந்துட்டாரியா ஏன் சார்?
அக்கா.
என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அப்படி இல்லை ராதா, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் கேட்டேன்.
அக்கா தம்பி ஆயிரம் பேசுவோம், உங்களுக்கு என்ன வந்துச்சு?
அப்படியா, சரி நான் போறேன்.
மாமா மாமா ஒரு நிமிஷம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆ அ- அக்கா, உன்னை அம்மா கூப்பிட்ற மாதிரி இருக்கு, நீ போ.
அதானே பார்த்தேன், உன் மாமே வந்துட்டியானா என்னைய பற்றி விட்டுருவியே.
விடுக்கா, போக்கா.
என்னடா ஆச்சு சிவா, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஆ அது அது வந்து மாமா,
உங்க அக்கா மாதிரிலாம் நான் இல்லை சிவா, தைரியமா என்கிட்ட சொல்லலாம்.
அதனால தான் அக்காவை போக சொன்னேன். அது ஒன்றும் இல்லை மாமா.
யாருடா அந்த பொண்ணு?
ம- ம- மாமா.
நீ இப்படி தடுமாறுறத பார்த்தா அதுதான் விஷயமா இருக்கணும். அதான் கேட்டேன், யார் அந்த பொண்ணு? எங்க சிவாவோட மனச கரைச்ச அந்த பொண்ணு யாரு?
என்ன மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
அட நீ வெக்கப்பட்டதெல்லாம் போதும்பா, யார் அந்த பொண்ணுன்னு சொல்லு.
அந்த பொண்ணு ஸ்கூல்ல படிக்கும்போது என்னோட ஃப்ரெண்டு.
அப்ப இப்ப இல்லையா?
ஆ அது இப்போவும் தான். அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா. அவ அவ பேரு மலரு. இங்கே தான் பக்கத்துல, அப்படியே நம்ம வீட்டு பின்னாடி தான் இருக்கா.
ஓ, இவ்வளவு தூரம் வந்தாச்சா? அப்ப வீட்டுல சொல்லி பேசி முடிச்சிட வேண்டியதான்.
ஐயோ, வேற வேணையே வேணாம். அவ என் மனசுல இருக்கா. ஆனா அவ என்ன நினைக்கிறான்னு தெரியலையே மாமா.
சிவா, உன்னை பிடிக்காத பொண்ணு இருப்பாளா? அதெல்லாம் அந்த பொண்ணு மனசுல நீயும் இருப்ப.
அப்படியா சொல்றீங்க? ஆனா காலையில அது அது வந்து அது அவளுக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை பண்ணிட்டேன்.
காலையில என்ன சிவா சொல்ற?
ஆத்துல மூழ்க போனா அவளை காப்பாத்தினேன்.
நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்க. இதுல என்ன அந்த பொண்ணுக்கு கோவம்? உன் மேல அன்பு தான் அதிகரிக்கும்.
ம் ம் அது சொல்கிற நிலமையிலையா இருக்கே. சரி விடுங்க மாமா, நான் மலர் மனசில் இருக்கணான்னு எனக்கு தெரியணும். அதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க.
அவ்வளோதானே, விடு, மாமா பார்த்துக்கிறேன். ஆனா உங்க அக்கா கிட்ட மட்டும் சொல்லிடாத.
நீங்கள் சொல்லாமல் இருந்தா சரி.
கண்டிப்பா சொல்ல மாட்டேன். யாம் இருக்க பயமேன்.
ம் டைலாக்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் ஃபின்சிங் தான் சரி இருக்காது.
என்ன?
ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன்.
சிவா அந்த பொண்ணை ரொம்ப லவ் பண்றானோ?
ஆமாம், பின்ன இல்லையா?
சிவாவுக்கு அந்த பொண்ணை எவ்வளவு பிடிக்கும்?
மாமா என்ன இப்படியெல்லாம் கேட்குறீங்க? எனக்கு ஒரே ஷையாக இருக்கு.
சிவா வெக்கப்பட்டு இன்னைக்கு தான் பாக்குறேன். போலீஸாவே இருந்தாலும் ஒரு பொண்ணுன்னு வர்றப்ப பொண்ணுகிட்ட மடிஞ்சுதானே ஆகணும். அப்படித்தானே சிவா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் என் நிலைமையும் பாரு. நாலு வருஷமா உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படிதான் திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கேன்.
மாமா உங்களுக்கு தெரியாதா என்ன? அக்காவுக்கு உங்கள் மேலே பாசம் இருக்கு. அவ உங்களை திட்டுற மாதிரி நடிக்கிறா.
நீ தான் சொல்லிக்கணும். இப்போ கூட திட்டு வாங்கிட்டு தான் வந்தேன். நல்லா கழுவி கழுவி ஊத்துனான். அதே வெளியே போயிட்டேன். வந்து பார்த்தா அக்காவும் தம்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஓட்டவாய் மாமா, நான் சொன்ன விஷயத்தை வீட்டில் சொன்னீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. அப்புறம் மாமான்னு கூட பார்க்க மாட்டேன். ஏதாவது ஒரு கேஸை போட்டு உள்ள தூக்கி வச்சிருவேன்.
ஆட பாவி, உன் லவ்வுக்காக என்ன உள்ள தூக்கி வைப்பையா? இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா மச்சான்.
சும்மா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் மாமா.
சரி, இவ்வளோ ஆசை வச்சிருக்க அந்த பொண்ணு மேல, ஆனா எப்பவாவது அந்த பொண்ணுகிட்ட சொன்னியா என்ன?
எங்க என்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்க வைக்கவே நான் படாத பாடுபட்டேன். இந்த விஷயத்தை மட்டும் போய் சொன்னேன் அவ்வளவுதான், என் பக்கம் கூட திரும்ப மாட்டா.
அது யாருடா அந்த பொண்ணு? நீ சொல்றத பார்த்தா அந்த பொண்ணை நான் இப்பவே பார்க்கணும்னு தோணுது.
ம் ஈவினிங் வேணா காட்டுறேன். இப்போ நான் டியூட்டிக்கு கிளம்பணும், நீங்கள் கிளம்புங்க.
அதானே, ஓ வேலை முடிஞ்சது என்ன கழட்டி விடுற பாத்தியா?
அப்படியெல்லாம் இல்லை மாமா, டைம் ஆகுதுல போகணும்.
சரி சரி, நான் கிளம்பிட்டேன். ஆ அப்புறம் சிவா, ஈவினிங் போய் பார்க்கலாம் சரியா?
ம் சரி மாமா, டியூட்டி முடிஞ்சதும் வந்து கூட்டு போகிறேன்.